ஹீரோயினுடைய இன்ட்ரடக்ஷன் இருந்து அந்த ஹீரோயினுக்கும் ஹீரோக்குமான காதல் என்ன அப்படிங்கிறது வந்துட்டு காதல் காட்சிகளாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அபத்தமாக இருக்கும். ஒரு டைமில் எந்திரனில் வந்து படமே சூப்பராக இருக்கும். பட் அதில் காதல் காட்சிகள் மட்டும் நல்லா இல்லை அப்படின்னும் போது இவர் கௌதம் மேனன் சொல்லியிருப்பார், காதல் காட்சி மட்டும் இந்த படத்தில் நல்லா இல்லை அப்படின்னு. இதுலேயும் அப்படிதான் நம்ம சொல்லி ஆகணும். காதல் காட்சிகள் வந்துட்டு இந்த படத்தில் நல்லா இல்லை. ஆனால் இந்த படம் ஒரு காதல் படம். ஒரு காதலிக்காக ஒரு காதலன் என்ன செய்கிறாங்கிறது தான் இந்த படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய மெயின் பிளாட்டு. அதில் காதல் காட்சிகளை எழுதின விதம் அவ்வளோன்னு சுவாரஸ்யமாக இல்லை. இதில் தான் வந்துட்டு எங்கேயோ ஒரு இடத்துல முருகதாஸுக்கு வயசாகுதோ, அந்த காதலை கடந்து வந்துகிட்டு இருக்காரோங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வருது. பட் அப்படி இருக்கும்போது கூட மணிரத்னம் மாதிரியான ஆட்கள் இன்றைக்கும் ஒரு காதலை வந்து ரொம்ப அழகாக காட்டிட்டு இருக்கும்போது வந்துட்டு முருகதாஸ் இன்னும் முயற்சி பண்ணியிருந்திருக்கலாம். காதல் காட்சிகள் படத்துக்கு தோய்வு தான். பட் ஆனால் அந்த காதல் காட்சியில் எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு சிவகார்த்திகேயனுடைய ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு குடும்பத்தை கொண்டுட்டு வந்து உள்ளே சேர்த்து ஒரு குடும்ப பின்னணி அங்கே காட்டின விதமும், அந்த இடத்துல அந்த குடும்பத்துக்கும் அந்த தாய் அந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு குடும்பமே வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டு இழந்து போகிற மாதிரியான ஒரு சூழலில் சிவகார்த்திகேயன் இருக்கும்போது அங்கே ஹீரோயின் வரா, ஹீரோயினுடைய கதாபாத்திரம் வந்துட்டு அந்த தாயை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரியான ஒரு மொமெண்ட்ஸ்லாம் சிலது இருக்குது. ரொம்ப அழகான ரைட்டிங் அது. உண்மையிலேயே வந்துட்டு அது வந்துட்டு சொல்லப்போனால் நமக்கு ஒரு இடத்துல வந்துட்டு முருகதாஸ் நல்லா எழுதியிருக்காருல இந்த காட்சிகள்னு சொல்கிற மாதிரியான ஒரு காட்சிகளாக.